Vande bharat ரயிலின் கதவில் ஏற்பட்ட கோளாறால் திண்டுக்கல்லில் இறங்க வேண்டிய பயணிகள் கொடை ரோட்டில் இறக்கிவிடப்பட்டனர். சென்னையிலிருந்து நெல்லை செல்லும் வந்தே பாரத் ரயில் வழக்கம் போல் மதியம் 2:50 மணிக்கு எழும்பூரில் இருந்து புறப்பட்டது. இந்த ரயிலானது திண்டுக்கல் ரயில் நிறுத்தத்தில் நிற்கும் போது பயணிகள் இறங்குவதற்கு தயாராக இருந்தனர். ஆனால் கதவுகள் திறக்கவில்லை. இதனால் திண்டுக்கல்லில் இறங்க வேண்டிய 12 பயணிகள் பரிதவித்தனர். பயணிகள் இறங்காமலேயே சிறிது நேரத்தில் ரயிலும் புறப்பட்டுவிட்டது. இதனை அறிந்த ரயில்வே அதிகாரிகள் கொடை ரோட்டில் வைத்து ரயிலை நிறுத்தி 12 பயணிகளையும் இறக்கிவிட்டனர். அவர்களை மற்றொரு ரயிலின் மூலம் திண்டுக்கல்லில் இறக்கிவிடவும் ஏற்பாடு செய்தனர்.
சென்னையிலேருந்து வந்தே பாரத் ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருக்கோம். கொடை ரோட்டில் வந்து வண்டி நின்றுச்சு. திண்டுக்கல் இறங்க வேண்டியவங்க இறங்கலைன்னு சொல்லி வேறு ட்ரெயினில் மாற்றி விட்டாங்க.
இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ மதுரைக்கு வந்திருக்கீங்க.
மதுரைக்கு வந்துருக்கோம்.
சப்போஸ் வந்து உங்களுக்கு மதுரையில் டோர் ஓப்பன் ஆகாம இருந்தால் எவ்வளோ சிரமமாக இருந்திருக்கும்?
ரொம்ப சிரமம். திருப்பி ரிட்டர்ன் வர
அத்தியாவசிய பொருட்களுக்கு என்னைக்குமே டிமாண்ட் குறையாது. சூப்பர் மார்க்கெட் வச்சு மாசம் 5 லட்ச ரூபாய் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு ஃப்ரீடம் ஆப்பை பார்த்து கத்துக்கோங்க.
மாதிரி ஆயிடும்.
நாங்கள் இருக்க C5 C4 coach door வந்து ஓப்பன் ஆகலை. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ட்ரெயினை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ட்ரெயின் மூவ் ஆகிடுச்சி. சரி, அதுக்கப்புறம் டிடிஆர் வந்தாங்க. சரி, அவங்க வந்து ஏதாவது பண்ணுவாங்க, ட்ரெயினை நிப்பாட்டுவாங்கன்னு பார்த்தா அவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் தான் அந்த இது எமர்ஜென்சி பட்டனை ப்ரெஸ் பண்ணேன். ப்ரெஸ் பண்ணதும் அதுக்கப்புறம் ட்ரெயின் நின்றுச்சு. அதுக்கப்புறம் நியர்பை கொடைக்கானல் ரோடு ஸ்டேஷன் இறக்கி விட்றோம். இறக்கி விட்டதும் ஆப்போசிட் மைசூர் ட்ரெயினில் வரும், அதில் ஏற்றி விட்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி மைசூர் இந்த ட்ரெயினில் ஏற்றி விட்டாங்க. இங்கே திருப்பி திண்டுக்கல் வந்திருக்கோம்.
மொத்தம் எவ்வளோ பேர் சார் அந்த மாதிரி இறங்காம?
ஒரு 10 பேர் இறங்காமல் இருந்தோம். ஒருத்தவங்க கை குழந்தை வச்சுருந்தாங்க. அவங்க அங்கே இறங்கி அவங்க அங்கே கார் இது புக் பண்ணி காரில் போயிட்டாங்க. நாங்கள் மட்டும் இந்த ட்ரெயினில் வந்திருக்கோம்.
எவ்வளோ நேரம் நின்றுச்சு வண்டி?
வண்டி ஒரு 10 நிமிஷம் நின்றுச்சு சார். அங்கே
அது ட்ரை பண்ணீங்களா இறங்குறதுக்கு? அந்த மாதிரி ஏதாச்சும் கேட்டீங்களா?
அது ஆட்டோமேட்டிக் டோரில், அதனால் ஒன்றும் பண்ண முடியல. எல்லாம் உள்ளே தான் இருந்தோம்.